ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வீட்டு வாசலில் எலுமிச்சைப்பழம், முக்கியமாக தலைவாசலில் எலுமிச்சைப்பழம் எப்படி வைக்க வேண்டும், இதை வைத்தால் என்னென்ன நடக்கும், தலைவாசலின் மிகவும் முக்கியமான ரகசியங்கள் என்னென்ன, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். வீட்டினுடைய பிரதான வாசல், அதாவது நம்முடைய தலைவாசல் அப்படின்றது குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லலாம். இதனால தான் வீட்டை கட்டும் பொழுது தலைவாசல் மிகவும் சிறப்பான பூஜைகள் செய்து தலைவாசலுக்கு நம்ம வீட்டு வேலைகளை ஆரம்பிப்பாங்க. இந்த தலைவாசல்ல அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல தெய்வங்கள் கெட்ட சக்திகளை உள்ளே வரவிடாமல் தடுக்கும். இந்த சக்தியை அதிகரிப்பதற்காக சில பொருட்களை வாசல்ல நம்ம கட்டி தொங்க விடுவோம். அதில் எலுமிச்சை பழத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இதை பற்றி தான் இன்னைக்கு சில ரகசியங்களையும் நம்ம பார்க்க போறோம். தலைவாசல் பூஜையை தொடர்ந்து யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் அப்படின்றது குறையும். இது நம்பிக்கை. தீராத துன்பங்களை தீர்த்து வைக்கக்கூடிய இந்த தலைவாசல் பூஜை வெள்ளிக்கிழமைகளையும் செவ்வாய்க்கிழமைகளையும் செய்தால் அதீத பலன்கள் கிடைக்கும். இந்த இரண்டு கிழமைகள்லையும் பூஜை அறையில எப்பொழுதும் போல நீங்க பூஜை செய்வீங்க. அதை தலைவாசலுக்கும் நீங்க செய்யணும். அதாவது தலைவாசல்ல இரண்டு விளக்குகளை ஏற்றி வைத்து விட்டு தீப தூப ஆராதனைகள் எல்லாமே பண்ணணும். எப்பொழுதுமே வாசல் கதவுல ஏறி நின்று விளையாடுவது, கதவை ஆட்டுவது, அப்படியே சத்தம் வந்துக்கிட்டே இருக்குதுன்னா அதை அப்படியே விட்டுடுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. உடனே அதை சரி செய்து விட வேண்டும். வாசல் கதவு எப்பொழுதும் சத்தம் இல்லாமல் இருக்கணும். வாசல் கதவு சத்தம் கொடுத்தா அதை உடனே நீங்கள் சரி பண்ணிடுங்க. கதவின் தாழ்பாளாக இருந்தாலும் சரி, அது சரியில்லைன்னா தரித்திரம் வர ஆரம்பிக்கும். தலைவாசல்ல எலுமிச்சம்பழத்தை இரண்டாக சம அளவில் நீங்கள் வெட்டி குங்குமம் தடவி சில பேர் வைத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதனால் கெட்ட சக்திகள் எதுவும் நம்ம வீட்டில் நுழையாது அப்படின்றது நம்பிக்கையாக இருந்து கொண்டு வருகின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நல்ல சக்தி கெட்ட சக்தி இரண்டுமே நிறைந்து இருக்கின்றது. நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கணும். நல்லது நடக்கணும்னா கெட்டது நம்ம வீட்டை விட்டு போயிடணும், எதிர்மறை ஆற்றல்களும் நம்ம வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு தான் எல்லோருமே ஆசைப்படுவோம். இந்த எதிர்மறை ஆற்றல்களை நமக்குள்ளே வரவிடாமல், நம்ம வீட்டிற்குள்ளே வரவிடாமல் நல்ல சக்திகளை கொடுக்கக்கூடிய தன்மை எலுமிச்சம் பழத்திற்கு உண்டு.
எலுமிச்சை பழத்தை அதனால தான் தேவகனி அப்படின்னு சொல்கிறோம். புள்ளிகள் இல்லாத எலுமிச்சை பழத்தை மட்டுமே திருஷ்டி கழிக்க பயன்படுத்தணும். வாசலில் வைக்கவும் பயன்படுத்தணும். இரண்டு பக்கமும் வெள்ளிக்கிழமைகளில் எலுமிச்சை பழத்தை நீங்கள் குங்குமம் தடவி வைக்கும் பொழுது ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் தடவி வைக்கலாம், இல்லை இரண்டு பக்கமே குங்குமம் தடவி வைக்கலாம். இப்படி செய்யும் பொழுது உடல் ரீதியான பிரச்சனைகள், குடும்ப சண்டைகள், பணப்பிரச்சனை எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரமாக இந்த எலுமிச்சை பழத்தை நம்ம சொல்லலாம். தலைவாசலில் இப்படி நீங்கள் வைக்கிறது மூலமாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா 11, 21, 51, 101 இந்த எண்ணிக்கையில் எலுமிச்சை பழத்தை ஒற்றைப்படை எண்களில் வரிசையாக நீங்கள் மாலை மாதிரி கோர்த்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து தலைவாசல் மேலே இரண்டு பக்கமும் முனைகளில் கட்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு தடைகள் இல்லாத வெற்றி அதிகமாக கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதே மாதிரி நம்ம புதியதாக வீடு கட்டி குடியேறுறோம் அப்படி இல்லைன்னா கடை, தொழில், வியாபாரம் செய்கின்றவங்க வாரம் வாரம் இந்த மாதிரி செய்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திருஷ்டிகள் நீங்கள் மற்றவர்களுடைய பொறாம பார்வை நம்மளை எதுவுமே பாதிக்காமல் இருப்பதற்கு, பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு எலுமிச்சை பழத்துடன் ஒரு துண்டு இரும்பு கம்பி, பச்சை மிளகாய், ஒரு துண்டு கறித்துண்டு, இது எல்லாமே சேர்த்து கோர்த்து வாசலுக்கு நடுவே நீங்கள் கட்டி தொங்க விட்டீங்கன்னா இதை வாரம் ஒரு முறை நீங்கள் செய்து கொண்டே வரும்பொழுது திருஷ்டி தோஷங்கள் நம்மளை அண்டாது. இப்படி தலைவாசலுக்கும் எலுமிச்சை பழத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. எலுமிச்சை பழத்தை நம்ம இந்த மாதிரி சரியான முறைகளில் பயன்படுத்தி கொண்டே வரும்பொழுது நல்ல பலன்கள் நமக்கு கிடைப்பது உறுதி. முக்கியமாக பார்த்திங்கன்னா அமாவாசை தினங்களில் எலுமிச்சை பழத்தை கருப்பு புள்ளிகள் இல்லாத மாதிரி நீங்கள் சுற்றி அதை வீட்டிற்கு வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு உடைக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் யாருக்காவது அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டே இருக்குது அப்படின்னாலும் இந்த திருஷ்டி கழிப்பு முறையை சரியாக நீங்கள் பின்பற்றலாம். முக்கியமாக நீங்கள் வாசலில் வைத்த எலுமிச்சை பழத்தை வாரத்திற்கு ஒரு முறை மாற்றிடுங்க. அது அழுகி போகின்ற மாதிரியோ இல்லை காய்ந்த நிலையிலையோ அப்படியே விடக்கூடாது. இது விட்டிங்கன்னா இதுவும் எதிர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்தும். 3 நாளுக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா வாரத்திற்கு ஒரு முறை இதை சரியான முறையில் அப்புறப்படுத்திடுங்க. வீட்டிற்கு வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு கால்படாத இடத்துல தூரமாக தூக்கி போட்டுடுங்க. இது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள்ளே வரவிடாமல் தடுப்பதனால இந்த கனி சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் தான். அந்த ஒரு வாரத்திற்குள்ளாகவே நீங்கள் மாற்றிடுங்க. மாற்றிட்டு புதிய கனியை நீங்கள் வைக்கலாம். புதிய எலுமிச்சை பழத்தை வைத்து கொண்டே வரலாம். வாரம் வாரம் இதை செய்து பாருங்கள். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதை கண்கூடாக பார்க்கலாம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும்.
Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.